அடியே பங்குச்சோம், மகளிர் சுய உதவிக்குழுல லோன் கொடுக்குறேன்னு சொல்லி வர சொன்னாங்க, இன்னும் யாரையுமே காணுமே.
அதான்க்கா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், யாருமே வந்த பாடு இல்லை பாருங்களேன். இல்லைன்னா வேற இடத்துக்கு மாற்றி வச்சுட்டாங்களா, அதுவும் தெரியலக்கா.
சரி, சித்த நேரம் பார்ப்போம். யாரும் வரலைன்னா நம்ம ஃபோன் பண்ணி அந்த சில்பா தலைவி கட்டியே கேட்கலாம்.
சரிக்கா.
கமலாக்கா, பங்குச்சக்கா வந்துட்டீங்க போல இருக்கு.
அடடே வா குட்டவள்ளி.
வா குட்டவள்ளி.
இங்கதான்க்கா மகளிர் சுய உதவிக்குழுல லோன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இன்னும் யாரையும் காணோம். நம்ம 3 பேர் மட்டும்தான் வந்திருக்கோம்.
ஓ, உனக்கும் இங்கே தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? அப்பனா சரி சரி, இங்கே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தான் கொஞ்சம் நேரத்திலேயே வந்துட்டோம் போல இருக்கு.
ஆமாம் குட்டவள்ளி, என்ன மாப்பிள்ளை வீடு வந்து பார்த்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் எந்த முடிவுமே பண்ணாமல் இருக்கிறீங்க. என்னதான் எப்போ கல்யாணம், என்ன விஷயம் ஒன்றும் தெரியல.
இன்னும் 2 மாசத்துலயே கல்யாணம் வச்சிடலான்னு பாக்குறேன்க்கா. என்ன நகையை பெறட்டுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. இதுல கார் வேற இன்னும் அவருக்கு ஆஃபீஸ்ல லோன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை பத்தி மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட பேசிட்டு வரணும்னு நாங்க 2 பேரும் முடிவு பண்ணியிருக்கோங்க்கா.
ஏன் நெட்டவள்ளி காரு காருன்னு இப்படி அலையிறாங்க? அவங்க வீட்டில் தான் பெரிய பணக்காரங்களாச்சே, எவ்வளோ கார் வச்சிருப்பாங்க. நம்மகிட்ட கார் வாங்கலைன்னா தான் அவங்களுக்கு இதா.
என்ன பண்றதுக்கா, அவங்க கார் வேணும்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. அப்புறம் நம்ம செய்யறோம்னு ஒத்துக்கிட்டோம், செஞ்சுதான்க்கா ஆகணும்.
என்ன இது, மகளிர் குழுவில் நம்ம தான் லோன் வாங்க வந்திருக்கோம்னு நினச்சா இவங்க எல்லாருமே லோன் வாங்க வந்திருப்பாங்க போல் இருக்குதே. யாரும் இல்லைன்னா கூட லோனை வாங்கிட்டு அப்படியே கட்டாமல் விட்டுறலாம் அப்படி இப்படின்னு யோசிச்சோம். இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்புறம் சரிப்பட்டு வருமா நம்ம லோன் எடுக்கிறது? இந்த சில்பா பொம்பளை வரட்டும், என்ன பேசுதுன்னு பார்த்துட்டு போவோம்.
அக்கா அங்க பாருங்கக்கா, ஒத்தரோசா வந்து நிக்கிறாங்க.
வாமா ஒத்தரோசா, நீயும் லோன் வாங்கத்தான் வந்திருக்கியா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? என்ன ஒத்தரோசா, நாங்கள் எவ்வளோ தனிவாக பேசுகிறோம், நீ என்ன இப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி அதுக்கு என்ன இப்போங்கிற?
என்ன ஒத்தரோசா மாறிட்டியா இல்ல அப்படியே தான் இருக்கியா?
நான்லாம் அப்படியே தான் இருக்கிறேன். உனக்கு என்ன வந்துச்சு? லோன் வாங்க வந்தீங்கன்னா லோனை வாங்கிட்டு போங்க, என்னோடய விஷயத்துல தலையிடாதீங்களாக்கு.
வாங்க அடி பத்தலையா ஒத்தரோசா?
இதோ பாரு, அடிக்கடின்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோ. நான் உங்ககிட்ட வம்பிழுத்தேனா அதே மாதிரி நீங்களும் எங்கிட்ட வம்பிழுக்காமல் இல்லைங்களாக்கு.
உனக்கு இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன்.
அடடே, மகளிர் குழுவிலேருந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணியிருந்தேன், நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களோட்டிருக்கு. ஆமாம் சில்பா, எங்களுக்கு தான் பண தேவை அதிகமாக இருக்கு, அதனால தான் சீக்கிரம் வந்துட்டோம். இதோ பாருங்க, லோன் வந்துட்டு 1 லட்ச ரூபா மகளிர் குழுவில் வந்துட்டு சான்சர் ஆகிருக்குது. உங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளோங்கிறது நீங்கள் ஒரு 10 நம்பராகவும் சேர்த்துனோம்னா தான் நம்ம கரெக்டாக பங்கு போட்டு கொடுக்க முடியும். என்ன சொல்கிறீங்க?
ஷில்பாக்கா, எனக்கு 1 லட்ச ரூபாயும் தேவைப்படுது. இதுல பங்கு போட்டா எனக்கு என்னக்கா கிடைக்கும்? நாத்துவுக்கு வேற கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கிறோம், அந்த செலவு வேற இருக்குதுக்கா, கொஞ்சம் தயவு பண்ணுங்கக்கா.
ஆமாம் ஷில்பா, கொஞ்சம் தயவு பண்ணி, ஸ்கூல் ஃபீஸ் வேறு இருக்குது. சரி சரி, அப்புறம் 1 லட்ச ரூபாயை நாலா பங்கு போட்டுக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்? என்னம்மா ஒத்தரோசா, நீயும் லோன் வாங்க வந்திருக்க போல் இருக்கு. போன வருஷத்தில் 2 டியூ பாக்கி வச்சுட்டு அந்த காசை கேட்டு முடிக்கிறக்குள்ளேயே போதும் போதும் ஆயிருச்சு. இப்போ இந்த வருஷம் உனக்கும் சேர்த்து கொடுத்தோம்னா நீ கரெக்டாக கட்டுவியா முதல்ல?
அதெல்லாம் கட்டிடுவோம் கட்டிடுவோம். ஆ, என்ன வேணும்னா டியூ கட்டாமல் விட்டோம். வர வருமானம் குடும்ப செலவுக்கே பத்த மாட்டேங்குது. அப்புறம் நான் தான் என்ன செய்வேன்?
இதோ பாரு ஒத்தரோசா, கரெக்டாக கட்டுற மாதிரி இருந்தால் லோன் வாங்க, இல்லைன்னா வாங்காத. தயவு செய்து கிளம்பு கொஞ்சம்.
அக்கா எங்களுக்கு சொல்லுங்கக்கா.
இதோ பாரு nettavalli, லோன் அமௌண்ட்டு அப்படியே வேணும்னு கேட்குறேன். வேறு அந்த அக்காவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்கிற ஜோலி இருக்குது. இந்த அக்காவுக்கு ஏதோ ஒரு தேவைக்காக தான் லோன் கேட்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்களை விட்டுட்டு உனக்கு மட்டும் ஃபுல் அமௌண்ட் எல்லாம் தர முடியாது nettavalli.
அக்கா ரெண்டு பேரும் எனக்காக விட்டு கொடுங்கக்கா, லோன் எனக்கு அவசியமாக தேவைப்படுதுக்கா.
சரி nettavalli, நீயே லோன் எடுத்துக்கோ, எனக்கு முழு சம்மதம்.
சரி nettavalli, நீயே எடுத்துக்கோ.
சரி nettavalli, உன் பேர்லேயே லோன் சேங்ஷன் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு கவர்மெண்ட் இது பண்ணி பார்த்தோம்னா 3 பேத்துக்கு அல்லது 4 பேத்துக்கு பிரித்து தர மாதிரி தான் இருக்குது. நான் அவங்க கிட்ட லோன் அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி ரெசிப்ட் வாங்கிக்கிறேன். மீதியை வந்துட்டு நீ அவங்க மூலமாக தான் நீ பே பண்ணுற மாதிரி வரும். புரியுதா?
சரிங்கக்கா.
சரி, எல்லாரும் இந்த ஃபைலில் கையெழுத்து போட்டுருங்க. என்ன ஒத்தரோசா, என்ன முடிவு பண்ணியிருக்க?
நான் லோனு வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். இவங்க 3 பேர் வாங்குறதுனால எனக்கு ரொம்ப சிக்கலாக போயிடும். நான் வரேன்.
சரி nettavalli, நான் வந்துட்டு உனக்கு வந்துட்டு உங்கள் 3 பேத்துக்கு லோன் வர மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறோம். நீ அவங்க கிட்ட இருந்து உன் பணத்தை வாங்கிக்கோ. மாதம் மாதம் ஆச்சுன்னா கரெக்டாக கட்டிடுமா. இல்லைன்னா மேல் இடத்துல என்னால் பதில் சொல்ல முடியாது. ஒரு 2 நாள் வெயிட் பண்ண லோன் வந்துருமா.
தேங்க்யூக்கா.
ஏண்டி nettavalli, இப்போவே வந்து லோன் எடுத்து கல்யாணத்தை முடிக்கிற அளவுக்கு நிர்பந்தமாகி போயிடுச்சு. இந்த டயத்தில் வந்துட்டு அவங்க அது கேட்குறாங்க இது கேட்குறாங்கன்னு கேட்டால் என்னத்தை வச்சு நீ செய்வேன்?
அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாக்கா, நம்மளாம் பிரியப்பட்டு செய்யறதானே. நாத்துவுக்கு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி அனுப்பணும்ட்டு மனசு துடிக்குது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் மெனக்கட்டிட்டு இருக்கேன்க்கா. சரிக்கா, வீட்டுக்கு வேற போகணும், காஞ்ச துணியெல்லாம் இன்னும் மடிச்சு வைக்கணும்க்கா. நான் வரேன்.
பாருக்கா, nettavalli மாதிரி ஒரு தங்கமான பிள்ளைய நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாதுக்கா. எவ்வளோ உரிமையாக நடந்துக்கிறான்னு பாருங்களேன்.
உரிமையாக மட்டும் இல்லடி, பொறுப்பாகவும் நடந்துட்டு இருக்கிறா. சரி, நம்மளுக்கு வீட்டுக்கு லேட் ஆயிடுச்சுல்ல, பசங்க வர டைம் ஆயிடுச்சு, நம்மளும் கிளம்புவோம்.
சரிங்கக்கா.
காஃபி சாப்பிடலாம் போல தோணுதே. சரி, மருமக நெட்டவள்ளியை கூப்பிடுவோம். nettavalli, ஏமா nettavalli?
அத்தை என்னங்க அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இல்லம்மா, ஒரே தலைவலியா இருக்குது, ஒரு காஃபி போட்டு கொண்டாவே.
சரிங்க அத்தை, உடனே கொண்டு வரேன். எப்ப பார்த்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் காஃபி காஃபி காஃபினே கேட்டுட்டு இருக்காங்களே, அது என்ன தலையில் அவ்வளோ வலியா இருக்கும்? சரி கேட்டுட்டாங்க, போய் கொண்டு வருவோம்.
சரி சித்த உட்காருவோம்.
nettavalli கொஞ்சம் இங்க வாமா.
என்னடா இது, வந்தது வராதுமா நெட்டவள்ளியை கூப்பிடுற?
இல்லம்மா, இன்னைக்கு போய் மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசிட்டு வந்துடலான்னு பார்க்கறேன். அவங்க என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு ஒன்றும் புரியல. நம்ம போய் நம்ம நிலைமையை சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது நாளை பின்ன.
ஆமாண்டா, நீ சொல்றதும் சரிதான். சரி நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி போய் பேசிட்டு வாங்க.
அத்தை இந்தாங்க அத்தை காஃபி.
குடுமா.
என்ன nettavalli இன்னும் ரெடியாகாம இருக்கிற? மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசலாம்னு காலையிலேயே சொன்னல.
ஏண்டா காலையிலேயே சொல்லிட்டியா?
ஆமாம்மா.
ஏமா காலையிலேயே சொல்லிட்டானம்மா, நீ ஏமா ரெடியாகாம இருக்க?
இதோ இப்போ போய் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வந்துடுறேங்க.
என் புள்ள இவ நாத்து கல்யாணம்னா அவ்வளோ அசால்ட் இவளுக்கு. என்னடா நீயும் மச மச நின்றுட்டு இருக்க, நீயும் போய் ரெடியாக வேண்டியதானே?
போதும் போதுமா, நான் ரெடியாக தான் இருக்கிறேன். வரட்டும், முதல்ல போய் அவங்ககிட்ட போய் விஷயத்த சொல்லிட்டு வருவோம்.
இதோங்க ரெடி ஆகிட்டேன்.
என்னம்மா சுடிதாரை போட்டு வந்திருக்க, சேலை கட்டிட்டு லட்சமா வர வேண்டியதானே?
அத்தை சேலை கட்டினா இன்னும் லேட் ஆயிருந்தேன், அதனால தான் இப்படி வந்தேன்.
சரி சரி போயிட்டு வா போ.
சரிங்க வாங்க போகலாம்.
சரி வா.
காலையிலேயே சொல்லிட்டான். இவ வந்துட்டு ரெடியாக இருக்கு, இப்போ போய் ரெடி ஆகிட்டு சேலை கட்டுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு போறா பாரு. அந்த அம்மா ஏற்கனவே மேலே இங்கேயும் பாப்பா, இவ சுடிதார் வேறு போயிட்டு போட்டு போயிடா. என்ன சொல்லுமோ என்னமோ, எல்லாம் நம்ம நேரம்.
நியூஸ் பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க? எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு வைக்கிறாங்க. ஏதாவது நாட்டுக்கு நல்லது செய்கிற மாதிரி ஒரு நியூஸாவது வந்திருக்கான்னு பாரு. அங்கே இந்த பிரச்சனை, இங்கே அந்த பிரச்சனைன்னு போட்டிருக்காங்களே. ஓ சரி. மாமா யார் அது? அடடே வா பிரகாஷ், வா nettavalli. நான் வேற உட்கார சொல்லாம பேசிட்டு இருக்கேன் பாருங்க. சரி வாங்க உட்காருங்க. சரி இருப்பா, அன்னக்கிளி வேற கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போனா அப்படி இன்னும் வர காணோம். நான் போய் காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரேன்.
அப்பா நீங்க எதுக்கு காஃபி எல்லாம் போட்டுட்டேன்? நாங்கள் வரையில தான் குடிச்சிட்டு வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
இல்லைம்மா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஏதாவது தரணுமில்ல. இன்னைக்கும் பார்த்து வேலைக்காரங்களும் வெளியே போயிட்டாங்க, அதனாலதான்மா. பரவாயில்லைங்க மாமா, இருக்கட்டும்.
என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
மாமா அது வந்து,
அட தயங்காம சொல்லுங்கப்பா. அப்பா நானே சொல்கிறேன், அவருக்கு நகை நீங்கள் கேட்ட அளவு வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கார் மட்டும் கல்யாணம் முடிஞ்ச ஒரு 2 மாசத்துல நாங்கள் வாங்கி கொடுத்துறோங்கப்பா.
சரி சரி, அதுக்கு என்ன இது வந்து சொல்லணுமா நீங்க? நம்ம அப்புறம் பார்த்துக்க வேண்டியதுதானே.
இல்லைங்க மாமா, கார் உடனே வாங்கிடலாம் தான் நினச்சேன். என்னன்னா பேங்க்ல லோன் வந்து 2 மாதம் கழிச்சா சாங்ஷன் ஆகுது. அதனால தான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடணும்னு வந்தோம். நம்ம கிட்டயே 1000 கார் இருக்குது, இது எதுக்குமா போயிட்டு நம்ம போய் வாங்கிட்டு இருக்கணும்னு நானும் அப்பயே சொன்னேன். என்ன உங்க அத்தை தான் வந்துட்டு உட கார் வேணும், மரியாதை இருக்காது மதிப்பு இருக்காதுன்னு என் வாயை அடைச்சிட்டா அப்படி. நான் புள்ளைய மட்டும் பார்த்தா போதும், நம்ம போட்டு கட்டிட்டு வந்துடலாம் தான் ஏன் என்னமோ.
அப்படியே இல்லைங்கப்பா, எதுக்கும் நான் வந்துட்டு அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறமே.
ஆமாங்க மாமா, அத்தை கிட்ட ஒரு வார்த்தை இதை பற்றி பேசிடலான்னு தான் நாங்கள் 2 பேரும் வந்தோம். இல்லைப்பா, நானே அன்னக்கிளி கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, புரியுதா?
சரிங்கப்பா.
சரிங்க மாமா. என்னப்பா எந்திரிச்சிட்டிங்க? இல்லைங்க மாமா, நாங்கள் கிளம்புறோம். அட ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போகலான்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்கள். என்னதான் பிள்ளைகளோ.
அடடே குட்டவள்ளி, பிரகாஷ் வாங்க.
ஐயோ வந்துட்டாளா? வணக்கங்க அத்தை.
வணக்கங்க அத்தை.
என்னது இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
அத்தை அது வந்துங்க அத்தை. எங்கிட்ட சொல்லிட்டீங்களப்பா, அப்புறம் என்னப்பா நீ உனக்கு வேற முக்கியமான வேலை இருக்குங்கிற. சரி சீக்கிரம் 2 பேரும் கிளம்புங்க, நான் அண்ணன் கிட்ட நான் என்ன விஷயம்னு சொல்லிக்கிறேன்.
சரிங்கப்பா.
என்னங்க இது, அவங்க ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போறாங்க. நீங்க எங்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே இப்படி ஓட வைக்கிறீங்களே அவங்கள.
இல்லைம்மா அன்னக்கிளி, காரு வாங்கணும்,
அதுக்கு
அதுதான் கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 மாதம் கழிச்சு வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். நம்ம பெரிய ஆளுகளில் கொஞ்சம் மரியாதையை தான் நடந்துக்கணும்.
அதுக்காக கார் வாங்குறத வந்து தள்ளி வைக்கிறதா? அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வேணாலும் இருக்கலாங்க. நம்மளுக்கு செய்ய வேண்டிய செஞ்சிட வேண்டியதானே.
அவங்களும் சரி, அவங்களும் கார் வாங்கிடலாம் தான் யோசிச்சிருக்காங்க. என்னன்னா அந்த பையனுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கிறதுக்கு 2 மாதம் ஆயிரும்னு சொல்லியிருக்கா அப்படி. அதனால தான் அவங்க கொஞ்சம் லேட் ஆகுங்கன்னு சொல்றதுக்கு வந்திருந்தாங்க.
அது என்ன, நான் இல்லாதப்போ உங்ககிட்ட வந்து பேசுறது இது நல்லா இல்லையே.
நான் தாம்மா என்கிட்ட மட்டும் சொல்லுங்க, நான் அன்னக்கிளி வந்தா சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்போ என்ன நம்ம கிட்ட இல்லாத காரா வாங்கினா என்ன, வாங்கலினா என்ன?
நம்ம கிட்ட 1000 இருக்கலாங்க, வரவங்க கொண்டு வந்தாதான் அது 4 பேர்த்து பார்க்கறதுக்கு நல்ல மதிப்பாகவும் அந்தஸ்தாகவும் இருக்கும். புரியுதுங்களா? என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்களோ. கார் மட்டும் கல்யாணத்தப்ப வராமல் இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கிறேன்.
அட விடுமா, அதான் 2 மாசத்துல வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போ என்ன கல்யாணம் உடனேவா பண்ண போறோம்? இன்னும் 1 மாசம் கிடக்குது இல்லை, அதுக்குள்ள எப்படியா ஏற்பாடு பண்ணிடுவாங்க. நீ ஒன்றும் இது பண்ணாத. சரி சரி, போய் வேலை இருந்தா பாரு, எனக்கு ஆஃபீஸ் கட்டாச்சு, நான் வரேன். அப்பா தப்புச்சேன்டா சாமி.
ஆ? கல்யாணத்துக்கு 100 பவுன் கேட்டோம், 60 பவுன் போட்டு போடுறாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் கூட ஒத்துக்கலாம். கார் என்ன இவ்வளோ லேட் பண்ணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு நினைக்க நினைக்க கோவமால வருது. இவர் வேற சரி சரி எல்லாத்துக்கும் தலையாட்டி வச்சிருக்காங்க. நாளை பண்ணி இவரை மீறி நம்மளாலும் கேட்க முடியாது. சரி பாப்போம் கல்யாணத்தில் என்னதான் பண்ணுறாங்கன்னு, அதுக்கப்புறம் பேசிக்குவோம். என்னங்க மறுபடியும் வந்திருக்கீங்க?
இல்லை, என் ஃபைல் ஒன்று இங்கே வச்சேன், அதை எடுத்துட்டு போலான்னு வந்தேன். சரி, நீ உள்ளே போய் எனக்கு ஒரு காஃபியை போட்டு வா போ.
இதுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லைப்பா.
உறவுகளே, என் பொண்டாட்டியை பாருங்க எப்படி ஆசை பிடிச்சவளா இருக்கான்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்களுக்கும் வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம நண்பர்களுக்கு ஷேரும் பண்ணிருங்க உறவுகளே. நன்றி.